ஒரு யூபிஎஸ்சி தேர்வு எழுத வேண்டும், இதை நான் எப்படி எழுத முடியும், அந்த ஒரு மனப்பான்மையே இருக்கக்கூடாது. என்னால் முடியும் என்ற ஒரு உணர்வோடு நாம் அதில் செயல்பட வேண்டும். அதற்காக விடா முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை தேர்வு எழுதி கிடைக்காத பட்சத்தில் விடா முயற்சியோடு அடுத்த முறையை முயன்று கடின உழைப்பை போட வேண்டும். இன்று நாம் வழக்கமாக ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறோம் என்றால் அதனை சற்று முன்னதாக ஐந்து மணிக்கு எழுந்திருக்கும் பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த ஒரு மணி நேரமும் நாம் கடின உழைப்பை போட்டால் கண்டிப்பாக நாம் வெற்றி பெற முடியும். எல்லோருக்கும் ஒரே அளவுதான் மூளையின் எடை. மனிதனின் மூளை சராசரி எடை எவ்வளவு? சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிராமிலிருந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கிராம் வரை. எல்லாருக்கும் ஒரே அளவுதான். சிலர் வெற்றியாளர் ஆகிறார்கள், சிலர் வெற்றி அடைய முடியாமல் போகிறார்கள். என்ன வித்தியாசம்? எல்லோருக்கும் ஒரே மூளையின் அளவு ஒரே அளவுதான். வெற்றியாளன் கடின உழைப்பை போடுகிறார். ஆகவே மாணவர்களும் நாம் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சிக்காக கடின உழைப்பை போட்டு நாம் வெற்றியாளனாக பரிணமிக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூறளவே ஆகுமாம் நுண்ணறிவு. மூதுரையில் ஔவையார் சொன்னது. அதற்கேற்ப நான் ஏற்கனவே சொன்னது போல நான் படித்து முடித்து விட்டேன் என்ற இருமாப்பில் இல்லாமல் தினந்தோறும் தினந்தோறும் கற்று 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 நமது நுண்ணறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். மன்னரும் மாசறு கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோனே சிறந்தவன். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதனை மனதில் கொண்டு மாணவர்களாகிய நீங்கள் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியில் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு கடின உழைப்பை போட்டு அனைவரும் இந்த தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி.